மாப்பிள்ள மாயழகு தாமசம் ஆகுதுல்ல, வாங்க வந்து குச்சி கட்டுங்க.
எத்தனை நான் இல்ல மாயழகு, எங்க ஆத்தா.
ஏண்டி நிக்கிறீங்க? தட்டை கொண்டு போய் வைங்க. ஏடாலே மொட்டை கலப்பைய வச்சுக்கிட்டு பொட்டக்கட்டை உழுவ வந்துட்டீங்களா? மொட்டுக்கட்டை பயமாக்கா. ஏலே, என் பேத்தி பிறந்த அன்னைக்கே பிறந்த விட்டு சீரோட வந்து அவளுக்கு சேலை வச்சவன் ஏன் மகன். அவளை மடிமேல தூக்கி வச்சு முடி எடுத்து காது குத்துனவன் ஏன் மகன்டா. தள தளன்னு தக்காளி பழம் பழுத்து கிடக்கும், நமக்குன்னு நீங்க கொத்திட்டு போயிருவீங்க. காலமெல்லாம் காவ காத்தவன் கையில அகப்பைய வச்சுக்கிட்டு அடுப்படி வேலை செய்வானாக்கும்.
மாப்பிள்ள, அவளுக்கு எவன் வேணாலும் குச்சி கட்டுவான். அவ ஏன் புள்ள,
உனக்கு எதுடா புள்ள? பகுத்துல சுமந்தியா, வாந்தி எடுத்தியா, இடுப்பு வலி கண்டியா, இல்ல முக்கி தக்கி பிரச்சத்தையும் போட்டியா? புள்ளைய பெத்து போட்டவன் நான் பத்த மகடா.
நான் உன் மகளோட புருஷன்.
புருஷன் சீமையில் இல்லாத புருஷன். செத்த நேரம் கூட படுத்துட்டு வேட்டிய உதறிட்டு எந்திரிச்சு போறான் பாரு, அவனுக்கு பேரு புருஷன் இல்லடா. கைய புடிச்சவள கண்ணை மூடுற வரைக்கும் கரை சேர்க்கணும், அவனுக்கு பேருதான் புருஷன்.
ஏண்டா தம்பி, உன் மாமியார் கேட்கறது நான் தானடா?
நீ சும்மா இருந்த. அந்த காலத்திலே பாதி சொத்தை எழுதி வைக்கிறா பேசித்தானே அவன் மகனை எனக்கு கட்டி வச்சா. இன்னைக்கு வரைக்கும் அந்த கிழவி செஞ்சிருக்காளா?
அதான பார்த்தேன், சுத்தி மத்தி அங்கதான் வருவேன் வல்லாகண்டேன்னு தெரியுமே. நீ பொஞ்சாதி வச்சு பொழைச்ச லட்சணத்துக்கு சொத்து வேணுமா? சொத்து நல்லதங்க கணக்கா இருந்த என் மகளை சந்தேகப்பட்டேன். நடத்த கட்ட வேண்டாம். அவ ரோசக்காரி வகுத்துல பிறந்தவ வாக்கப்பட்டு ஒரு வருஷத்துல நாடுகிட்டு சேர்த்து போயிட்டா. அப்புறம் எப்படா வரும் சொத்து? என் மகன் தான் குச்சி கட்டணும், என் பேத்தி அவனுக்கு வாக்கப்பட்டு வரணும். அன்னைக்கு தாண்டா எழுதி வைப்பேன் சொத்து. ஏலே செல்லத்தர, எவன் இருந்தா உனக்கு என்னடா? உங்க அக்கா மகளுக்கு நீ குச்சி கட்டுற மகனே.
மாமு, உன் மகளுக்கு குச்சி கட்ட போறது நான் தான், அவ கழுத்துல தாலி கட்ட போறது நான் தான். இது நடக்கல, நாங்க எல்லாத்துக்கும் தயாரா தான் வந்திருக்கோம்.
மாப்பிள மாயழகி செவனாண்டி, கொஞ்சம் பொறுமையா இருங்க மாப்பிள, பொறுமையா இருங்க. இப்படி ஆளாளுக்கு முறுக்கி விசேஷம் விட்டா இளவு விடாக்கி போடாதீங்க. கொஞ்சம் பொறுங்க, சம்பந்தப்பட்ட பிள்ளைய கேட்டலாம். ஏதாயி கஸ்தூரி, தாயோட பிறந்த தாய் மாமனும் இருக்கான், சின்ன பாட்டி வழியில வந்த முறை மாமனும் இருக்கான். இதுல யாரு உனக்கு குச்சி கட்டணும்னு நீயே சொல்லு தாய்.
சொல்ல தர மாமனே எனக்கு குச்சி கட்டணும். ராசா செல்லத்தர ஐயா,
நீ இன்னும் உறங்கலையாத்தா?
உறக்கமா? எங்க வருது மகனே?
ஏன் ஆத்தா?
உன் மாமனை நம்ப முடியாது மகனே. 7.5 துட்டுக்கு புள்ளைய ஏலம் போட்டு வித்து பிடிவேன். அந்த பையன் மாயழகு வேற உரிமிட்டு போயிருக்கேன். முரட்டு பையன். ஏதாவது ஏடா கூடமா ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா அதை பாக்குறதுக்கு என் உசுர் இருக்காது மகனே. உன்னையும் கஸ்தூரியும் சோடிய மாலையும் கழுத்துமா பார்க்காம நான் கண்ணை மூடுனேன்னா என் நெஞ்சு வேகாது மகனே. நாளைக்கு உடைய கற்கல்லையே பட்டணத்துக்கு போய் ஒரு நல்ல பட்டுச்சீலைய வாங்கிட்டு வந்துரு. நாம பர்சத்தை போட்டுருவோம்.
இது அமலா சிலேனே, இது குசுபு சிலேனே, இது கௌதமி சிலேனே, இது பானுப்பிரிய சிலேனே.
ஏண்டா இலை, என்ன இழிச்சவாய் நினைச்ச? பானுபிரியா கட்டின சீலை, குசுபு கட்டின சீலை, அமலா கட்டின சீலை, கௌதமி கட்டின சீலை எல்லாம் கொடுத்து என்ன ஏமாத்தலன்னு பாக்குறியா? யாரும் கட்டாத புது சீலை படுவா.
அண்ணே அண்ணே, கடைக்குள்ள பீடி குடிக்க கூடாதுண்ணே.
செகுல்ல அடிச்சேன் செதறி போயிருவ.
ஏன் தம்பி, இம்புட்டு சீலையில ஒத்த சீலை கூட பிடிக்கலையா ஐயா?
அண்ணா, செல்லத்துறையோட அக்கா மக கட்டுற சீலைண்டா சாதாரணமா? இந்த சீலை எப்படி தொட்டு?
2500 ரூபா தம்பி.
ஏமாமா இம்புட்டோட சரியா இருக்கு, இதான் 2500 ரூபா. மீசதான் பெருசா வச்சிருக்க கடைக்காரன் உன்னை நல்லா ஏச்சுட்டான்ப்பா.
இந்த சீலை எம்புட்டுனா?
3000 சச்சன் தம்பி.
ஏண்டா கூறுகட்ட பயல, 3000 ரூபாய் போட்டு சீலை வாங்கியிருக்கிற, பிள்ளையோட நேரத்துக்கு தகுந்த மாதிரி இருக்க வேணா.
ஏய், அந்த மஞ்சள் சீலை ஏறுறா. இந்த சீலை எப்படி தொட்டுன?
4000 ரூபா தம்பி.
இதை விட வசத்தியா சீலை இல்லையாண்ணே?
இதை விட வசதியான சீலை இந்த சில்லாவிலேயே இல்ல தம்பி.
சரி, பிள்ளை போடண.
ஐயா, என்ன ராசா இந்த நேரத்துல?
எனக்கும் வயசாகிக்கிட்டே போகுது.
புரியுது ராசா, காலாகாலத்துல கஸ்தூரிய கட்டி வையின்ற. கஸ்தூரி உங்கக்கா மகடா, அவ ஓன் சொத்து. உடம்புக்காரன் ஒப்பு கொண்டுக்கிறதுக்கு எவனை கேட்கணும்? போய் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றா கிறுக்கு பயல.
ஏன் அத்தா, கல்யாணம் மொய் எழுதலாம், கர்மா நின்றா காய்ச்சி ஊத்தலாம், காலையில இருந்து என்ன சமாளினே சொல்லாம எங்களை எல்லாம் வெறுமாய் மெல்ல வச்சுட்டியாத்தா?
பொத்திக்கிட்டு சும்மா இருறா பொசகட்ட பயமான. கருக்கல்ல கடாப்பல்ல கூட சரியா கழுவாம கழிச்சட்டிய கழுவி அதை கஞ்சின்னு குடிக்கிற பையன் நீ. கழுவத்தவங்கடை இட்லிதே வேணும்னு நான் வாங்கி கொடுக்கல.
ஆமா,
மத்தியான சோத்துக்கு ஒரு வெள்ளாட்டங்கறி முழுசா வெந்துகிட்டு இருக்கு. பிறகு என்னடா?
அது சரியாத்தா, இதெல்லாம் எதுக்கு?
சம்பந்தப்பட்டவ என் பேத்தி, அவகிட்டயே நான் சொல்லல, உன்கிட்ட சொல்லிவிடுவானா? வாய முடுறா வந்தட்டி பயமோனே.
பாட்டி, ஏன் பாட்டி எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க?
உக்காரு சொல்றேன். உன் மாமே உனக்கு பர்சம் போட போறாண்டி. இப்ப தெரிஞ்சுக்கிட்டியாடா என்ன சங்கதிண்டு? ராசா, அந்த தட்டை எடுத்து என்கிட்ட கொடு.
பாட்டி, இதுக்கு இப்ப என்ன அவசரம் பாட்டி?
உனக்கு அவசரம் இல்லடி, உன் மாமனுக்கு அவசரம். கிறுக்கு பயவுள்ள விவரம் புரியாம பேசுறா. நீ தட்டை கொடு ராசா.
இல்ல பாட்டி.
என்னடி?
எனக்கு எனக்கு கல்யாணமே வேணாம் பாட்டி. மாமனுக்கு மாமனுக்கு வேற ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் செஞ்சு வச்சிரு பாட்டி.
பச்சரிசி பொங்கலுக்கு பாலை கறந்து வச்சேன், பாலுங்க வந்துருச்சே, பாலவனம் ஆயிடுச்சே. பூவை வளர்த்து வச்சேன் பூமாலை ஆகும்னு, பூவும் உதிர்ந்துருச்சே, புயலுந்தே அடிச்சிருச்சே.
பாட்டி,
என்கிட்ட எந்த சிரிக்கும் பேச வேண்டாம். மயில வளர்த்து வச்ச மகராச கோட்டைக்குன்னு, நான் பெத்த மகராசன் சிறையில மயிலிந்தேன் பறந்துருச்சே.
காலம்புற இருந்து பாட்டி அழுதுகிட்டே இருக்கு.
ஆத்தாளுக்கு வயசாகி போச்சு. ஒரு பொண்ணு பரிசு தட்டை பதறி போய் நிறுத்துறான்டா, ஒண்ணு அவ மனசை வேற ஒருத்தங்கிட்ட கொடுத்துருக்கணும், இல்ல பரிசம் போட்டவனை பிடிக்காம இருந்திருக்கணும். இதுல எது நெசம்?
பூவா பிறந்தா காயாகணும், பொண்ணா பிறந்தா தாயாகணும். நான் காயாகாமலே தாயாயிட்டேன் மாமா.
குச்சிக்கிட்ட உரிமை குடும்பம் நடத்திட்டேன்னு நான் தப்பா நினைச்சிட்டேன். ஆனா தாய் செய்ய வேண்டிய கடமை செய்யற வந்தேன் தாய் மாமன்னு எனக்கு புரிய வச்சுட்டேன்.
மாமா, நீ ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும்.
வறுத்து வச்ச நிலக்கடலைய விதைக்கு வைக்க கூடாது கஸ்தூரி. தாலி கட்டி புருஷனா வந்திருக்க வேண்டியவனுக்கு நீ தாயா இருக்கிறப்ப, எனக்கு தாரமா வந்திருக்க வேண்டிய உனக்கு நான் தகப்பனா இருக்க கூடாதா?
அப்ப பாட்டி எப்படி சமாதானப்படுத்துறது?
அது அழுது அழுது தானா அடங்கி போயிடும். உன்னைய தொட்டதுக்காகவே ஒருத்தனை வெட்டி கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனவன் நானு. ஆனா இன்னைக்கு உன்னையும் வாத்தியாரையும் சம்பந்தப்படுத்தி இந்த ஊரே கேவலமா பேசுது. இதை கேட்டுக்கிட்டு என்ன சும்மா இருக்க சொல்றியா கஸ்தூரி? நாளைக்கு காலையில உனக்கும் வாத்தியாருக்கும் கல்யாணம்.
சரி மாமா, உன் இஷ்டப்படியே நடக்கட்டும். ஆனா ஒண்ணு, என் பணத்துக்குதே ஒரு தாலி கட்ட வேண்டியிருக்கும். எரிஞ்சு போன கற்பூரத்துக்கு மறுபடியும் உருவம் வரவே வராது மாமா. பொண்ணா பிறந்தா ஆசைப்பட்டவனோட வாழணும், இல்ல ஆசைப்பட்டவனோட சந்தோஷத்துக்காக வாழணும். நான் உசுரோட இருக்கிறது வாத்தியாரே மங்காவையும் ஒண்ணு சேர்த்து வைக்கிறதுக்காகத்தே. இப்ப அது ஒன்னாலதான் மாமா முடியும். நான் சந்தோஷமா இருக்கிறத நீ பார்க்கணும்னு ஆசைப்பட்ட விடியறதுக்குள்ள இந்த கல்யாணம் நடந்தாகணும் மாமா.
என்னை எதுக்காக தூக்கிட்டு வந்த? எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க நீ யாரு? இந்த ஆள் ஒரு நம்பிக்கை துரோகி. இந்த ஆளை நான் கட்டிக்க மாட்டேன். வேண்டாம், உங்க அக்கா மகளை கட்டிக்க.
செகுல்ல அடிச்சா செதறி போயிருவேன். எங்க அக்கா மக சொன்னதுனாலதான் உனக்கும் வாத்தியாருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க வந்திருக்கேன். கல்யாணம் முடிகிற வரைக்கும் வாய மூடிக்கிட்டு பேசாம இரு.
பாம்பு புத்துக்குள்ள குடும்பம் நடத்தினாலும் நடத்தலாமே தவிர வீம்பு பிடிச்ச பொம்பளை கூட குடும்பம் நடத்த முடியாது. கஸ்தூரி மேல இவளுக்கு இருக்கிற சந்தேகம் தீராம நான் எப்படி இவ கழுத்துல தாலி கட்ட முடியும்?
இப்போ உனக்கு என்ன தெரியணுங்கிற?
கஸ்தூரிக்கு இவருக்கு என்ன உறவு?
கஸ்தூரியை பொறுத்த வரைக்கும் புருஷனுக்கும் பொஞ்சாதிக்கும் இருக்கிற உறவு. வாத்தியாரை பொறுத்த வரைக்கும் ஆத்தாளுக்கும் மகனுக்கு இருக்கிற உறவு. தாரமாகணும்னு ஆசைப்பட்டவளை தாயேன்னு கூப்பிட்டதுனால தாயாவே இருந்து இவனை உனக்கு தாரவாத்து கொடுத்துட்டாமா.